ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பூவில் பாதி மட்டும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அதை மஞ்சத்தூள் உப்பு போட்டு ரொம்ப த கம்மியாக தண்ணி வச்சு வேக வச்சுருக்கேன். இது அரை பூ தான், ஒரு பூவில் பாதி தான் வேக வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் இவ்வளவு முக்கால் கிளாஸ் அளவுக்கு பொரிகடலை வச்சு அதை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ தேவைப்படும்னு நமக்கு தெரியாது, அதனால் முக்கால் கிளாஸ்க்கு முதல்ல பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு தட்டில் வச்சுக்கிட்டேன் நான். ஒரு ஒரு சில் தேங்காய், ஏழு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி ஒரு சின்ன பல்லுன்றதுனால ஒரு எட்டு பல்லுக்கானும் வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். நான் ரசப்பூடு மாதிரி உள்ளதுன்றதுனால ஒரு எட்டு பல்லுக்கானும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ரொம்ப கம்மியாக மிளகாத்தூள். இது சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுங்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு இதை ஒரு சுற்று சுற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இதோட நம்ம நல்லா தண்ணி வற்றின வாழைப்பூவையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு இருந்த பொரிகடலை மாவையும் சேர்த்து பெரட்டி வச்சுருக்கேன், மாவாக பெரட்டி வச்சுருக்கேன். இதை வந்து கொ நம்ம நல்லா கொஞ்சம் அமுக்காமல் லேசாக உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டை மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. குலோப் ஜாமுனை விட குட்டி குட்டி உருண்டையாகவே போட்டுக்கோங்க. இதில் நான் ஒரு இருபத்தஞ்சி உருண்டை காணும் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி சிம்லேயே வச்சுருங்க. எண்ணெய் ரொம்ப நேரம் காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து இந்த உருண்டையை போட ஆரம்பிக்கிறேன். ஒரு பத்து உருண்டை காணும் மொதல் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா மிதமான சூட்லேயே வேகட்டும். அப்போனா தான் உள்ள வரைக்கும் அது வேகும். இதை நான் போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு அரை பூவை வச்சு மறுபடியும் நான் போட்டு வச்சேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. இதே அளவில் போடணுங்க, ரொம்ப கரெக்டாக இருக்குது. சூப்பராக வந்திருந்தது. வாழைப்பூ கோலா உருண்டை ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருந்தது. நல்லா குலோப் ஜாமுன் கலர் வர வரட்டும். இப்போயுமே கோல்டன் கலர் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக வந்ததுக்கப்புறம் எடுங்க. நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் செய்கிறப்பே பாப்பா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சுவையான வாழைப்பூ ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.